அம்பாள் வேதாகமங்கள்லாம் ஓதாதுணர்ந்தாளாம். அவதானே சகல லோக ஏக ஞான மாதா. சரதா மறையோதயன்மாலும் சரதா மறையோதயன்மாலும் சகலாகமநூல் அறியாத சகலாகமநூல் அறியாத பரதேவதையாள் தருசேயை பரதேவதையாள் தருசேயே பழனா புரிவாழ் பெருமாளே பழனா புரிவாழ் பெருமாளே. ஏ சகலாகம நூலறியாத பரதேவதையாள் ஞானாம்பாள். அந்த தாய் வேதாகமங்கள்லாம் ஓதாதுணர்ந்தாள். பன்னிரண்டு வயது ஆயிற்று. அந்த செல்வ புதல்வைக்கு தலைமையிலே பின்னி விட்டா நிலத்துல வந்து விழுமா இயற்கையாக. பவள இதழ் முத்தநகை. பாண்டியராஜா மிக்க மகிழ்ச்சி அடைந்து ராஜராஜாக்களுக்கெல்லாம் முடிசூட்டு விழா அழைப்பு அனுப்பினார். மதுரை மாநகரம் விழா கோலம் கொண்டு அங்கம் வங்கம் கலிங்கம் பப்பரம் பல்லவம் கூர்ஜரம் மச்சம் மலாடம் ராஜராஜாக்களாம் எள்ளு விழுந்தா கீழே விழ. குறித்த நாளிலே குறித்த நேரத்திலே மீனாட்சி அம்மையாருக்கு மகுடாபிஷேக விழா நிகழ்ந்தது. எல்லாருக்கும் வெள்ளி கூடையிலே தாம்பூலம் கொடுத்தார். கூடையோடு கூடை முடிசூட்டு விழா நடந்த சில தினங்களுக்கு பிறகு மண்ணாடு மகட்கு அளித்து பரஞ்சோதி வாக்கு மண்ணாடு மகட்கு அளித்து வானாடு பெற்றான் அம்மகவு பெற்றான்.
தன் செல்வ புதல்விக்கு பாண்டியராஜா மண்ணுலகத்தை தந்தார். அவர் பொன்னுலகம் பெற்றார். அதிலிருந்து காஞ்சன மாலை வெள்ளை பட்டு புடவை கட்டிக்கொண்டு பூஜை ரூமிலே ஜபம் தபம். அப்பா இருந்த சீட்டிலே மகள் இருந்து ஆட்சி புரிகின்றாள். தர்ம நெறி தவறாமல் மக்கள் வாழ்கின்றார்கள். மாதம் மும்மாறி பொழிகின்றது. வானம் உதவும் மும்மாறி, வரைகள் உதவும் அதுமாறி, நிறைகள் உதவும் பெரும் பாலை, நிலங்கள் உதவும் கரும்பாலை, திரைகள் உதவும் செழும் பவளம், செய்கள் உதவும் நிரம்ப வளம். அப்படி மீனாட்சியுடைய ஆட்சி மாட்சியோடு இருக்கின்றது. காஞ்சன மாலைக்கு கவலை, குழந்தைக்கு நல்ல கணவனா வரணுமே, காலாகாலத்துக்கு கல்யாணம் ஆகுது. இந்த கவலையை மாற்றுவது ஜோதிஷம். ஜோதிஷம் வேத புருஷனுக்கு கண்ணு. சிக்ஷை, வியாகரணம், ரிக்தம், ஜோதிஷம், சந்தஸ், கல்பம். தொலையிலே இருக்கிற பொருளை தெரிவிப்பது கண்ணு, பின்னே வருவதை முன்னே அறிவிப்பது ஜோதிஷம். அவரெல்லாம் அழைச்சி கேட்டா சாதகமா சொன்னார். தேவலோகத்துன்னு ஒரு அம்மா வந்தாங்க. தேவலோக நாட்டிலும் மண்ணாட்டிலும் யாமம்மே, தேவலோக நாட்டிலும் மண்ணாட்டிலும் யாமம்மே, நாட்டிலும் யாமம்மே, சிறந்திட முக்கால குறி செப்புவோமடியம்மே, சிறந்திட முக்கால குறி செப்புவோமடியம்மே, ஆவலாய் ரேகை கண்டு அறைவோமடி அம்மே, அறைவோமடி அம்மே, ஐயமிராதெம்முறை கேட்டகமகிழ்வாய் அம்மே. அம்மா நான் விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லா உலகம் போவேன். எனக்கு சங்கீதம் தெரியும், இலக்கணம் தெரியும், சாஸ்திரம் தெரியும், மருத்துவம் தெரியும், மாந்திரீகம் தெரியும், பொய் சொல்ல தெரியாது. அம்மா மீனாட்சி, நீ போன ஜென்மத்திலே பர்வதராஜகுமாரி பார்வதி. பார்வதியாகிய உனக்கு நான்கு புதல்வர்கள். பரமசிவத்துக்கும் பார்வதிக்கு நாலு குமாரர்கள். சில மண்டு ரெண்டுன்னுவான். விநாயகப் பெருமான், வைரவர், வீரபத்ரர், வேலவர், நான்கு திருக்குமாரர்கள். அம்மா கடைசி குழந்தை கலப்பு மணம் பண்ணிக்கிச்சு, குறமகள் வள்ளிய. அவங்க அப்பா நஞ்சு கூட குடிச்சார், சாவு வரல.
அதனால மயானம் போய்விட்டார். சுவாமி எப்பவும் மயானத்தில் இருப்பார் சிவபெருமான். ஏன்? எல்லா கட்சிக்காரனும் ஒத்து போற இடம். கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை. இப்ப குழந்தைக்கு எப்ப கல்யாணம்? இன்னும் கொஞ்ச நாள்ல ஆகும். மாப்பிள்ளைக்கு சொத்து வெள்ளி மலையும் பொன்மலையும் சொந்தம், நிலம் நன்னிலம், வயல் வயலூர், திருச்சோற்றுத்துறை, திருநெய்த்தானம். மாப்பிள்ளை கருப்பா சிவப்பா? கண்ட மட்டும் கருப்பு நீலகண்டம், செம்மேனி எம்மான் மணிகண்டன். என் குழந்தை சொன்னபடி கேப்பாரா? உடம்பிலேயே பாதி தருவார் அர்த்தநாரி. மகிழ்ச்சி. சுமதி, இந்த அம்மாளுக்கு நூத்தி ஒரு பவுன் கொடு. திருப்தி காஞ்சனமாதி. அம்பாளுக்கு இப்ப வயது பதினாறு. சுமதி, எல்லா மன்னர்களும் ஒழுங்காக கப்பம் கட்டுகிறார்களா? எல்லாரும் கப்பம் கட்டுகிறார்கள். வடக்கே தருவது எப்பவுமே வடநாடு தகராறு. செங்குட்டுவன் காலத்திலே கனக விஜயர், மகேந்திர பல்லவன் காலத்திலே இரண்டாம் புலிகேசி. சேனை தலைவர் சேனாதிபதி. வடநாட்டுக்கு போருக்கு புறப்பட வேண்டும். ரத கஜ துரக பதாதி ரதகஜ துரக பதாதிகளுடன் சென்றாள். ராஜராஜேஸ்வரியும் ரதகஜ துரக பதாதிகளுடன் சென்றாள். ராஜராஜேஸ்வரியும் ரதகஜ துரக பதாதிகளுடன் சென்றாள். பதயுகமலதனில் பணிபவரை காத்து பதயுகமலதனில் பணிபவரை காத்து பகைப்பவர் முடியலம் படிதனிலே ரதகஜ துரக பதாதிகளுடன் சென்றாள். மார்ச்! பெண்தானே என்று துணிந்தவர்கள் தலையை கீழே தள்ளி பணிந்தவர்களை காப்பாற்றி அவரவர்கள் கொடுக்கின்ற அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் பத்து லட்சம் கப்பங்களை எல்லாம் திரட்டி மலை போலே குவித்து எம்பிராட்டி வீராங்கனையாக அங்கம் வங்கம் கலிங்கம் பப்பரம் பல்லவம் கூர்ஜரம் மச்சம் மலாட்டம் ராஜராஜாக்களை எல்லாம் வென்று வாகை மாலை சூடினாள். இந்திரஜிக்கு சென்றது. இந்திர பகவான் ஓடி வந்து, அம்மா நீங்க புலி, நான் எலி, நீங்க ஆனே, நான் பூனை, சிந்தாமணி காமதேனு கற்பக மரெல்லாம் கப்பங்கட்டி வணங்கி அபயம் புகுந்தார். அக்னி தீக்கு போனால் அக்னி பகவான் வந்து தொழுது, அம்மா மீனாட்சி அடியார்களுக்கு அக்னி பயம் இல்லாமல் காப்பாற்றுகிறேன். தெற்கே யமன். யமன் எதோடு பழகிறானோ அவனுக்கு அந்த புத்தி. அவன் எருமையோடு பழகிறவனுக்கு எருமை புத்தி.
எத்தனை மைல் வேகத்திலே கார் வந்தாலும் எருமை விலகாது. ரயிலை கண்டு ஆடாது, மழையை கண்டு ஓடாது. இப்போ நம்முடைய பிள்ளைகள் ரோட்ல காரை விட்டு விலகிறது இல்லை. ஏன்? காப்பியில குடிக்கிற பாலெல்லாம் எருமை மாட்டுப்பால். எவன் எந்த பாலை குடிக்கிறானோ அவனுக்கு அந்த புத்தி வரும். அந்த எருமை வாகனத்துல ஏறி யமதர்ம ராஜா மீனாட்சி மேல போருக்கு. யாரோ தமிழ்நாட்டு பெண். காலன் என்ற அமைச்சன் வந்து, அறக்கடவுளே திருக்கடவூர்ல உதைபட்டாயே நினைவிருக்குதா? ஆமா, இன்னும் பிளாஸ்திரி போட்டு. இப்ப வந்திருக்கின்றவள் ஜெகன்மாதா. திருக்கடவூர்ல உன்னை உதைத்த திருவடி இடத்திருவடி உமையவள் திருவடி, ஊன்றிய திருவடி வலத்திருவடி சிவன் திருவடி. முந்தி ஒரு கால உதைச்சா இப்ப இரு கால வந்திருக்கிறா, முக்காலம் ஆபத்துன்னு அக்காலம் சொன்ன. அவன் திரிசூலத்தையும் கதாயத்தையும் விட்டெறிஞ்சு, சொக்கம்மா சொக்கம்மா நீயே எனக்கு திக்கம்மா, ஏண்டா முந்தியே வணங்கலை நான் மக்கம்மா மக்கம். இந்த மீனாட்சியினுடைய திருவடியை சிந்திக்கிற பக்த கோடிகளுக்கு எமபயமில்லாமல் காப்பாற்றுகிறேன் தாயே. எத்தனை இருந்தாலும் கடைசியில ஒருவனுக்கு காலபயம் உண்டு. ஆண்டவன் ஒருவன்தான் காலனை வென்ற காலகாலன். அந்த கால பயத்தை நான் இல்லாமல் செய்வேன். நிருதி வருணே வாய்வு குபேரன் ஈசானன் அஷ்ட திக்கு பாலர்களை எம்பிராட்டி வென்றாள். சத்தியலோகம் போயிற்று. அங்க மனோவதி நகரத்திலே பிரம்மதேவர், அவருக்கு அன்ன வாகனம், அன்னத்தின் மேல பிரம்மா ஏறார், அன்னம் நம்ம மேல ஏறு. அவர் அன்ன வாகனத்தில் வந்து மீனாட்சி அம்மையாரை வணங்கி, அம்மா போருக்கும் எனக்கும் வெகு தூரம், நான் வேதம் படிக்கிறவன், உன் அடியார்களுக்கு நல்ல எழுத்தாக எழுதுகின்றேன். நல்ல எழுத்துனா உத்தமமான பத்தினி, மாணிக்கம் போல மக்கள், ஆரோக்கியம், வாழ்வு என்று சொன்ன பத்தினி உயர்வாக இருக்கணும், மக்கள் சிறப்பாக இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். எத்தனை கோடி சொத்து இருந்து என்ன பண்றது, மனைவி அக்னி திராவகமா இருந்தா. எத்தனை செல்வம் இருந்து என்ன பண்றது, பிள்ளை நமக்கு அடங்கவில்லையானால். எத்தனை கோடி பவுன் இருந்து என்ன பண்றது, உடம்பிலே ஆரோக்கியம் இல்லையானால். இறைவனுடைய அடியார்களுக்கு இந்த மூன்று நலங்களும் உண்டாகும் என்று பிரம்மதேவர் சொன்னார். வைகுண்டம் போனது. அந்த வைகுண்டத்திலே பரவாசுதேவன் வீற்றிருக்கு. அந்த பெருமான் கருட வாகனத்திலே வந்தார். மீனாட்சி அம்மையாரை பார்த்து, அம்மா நான் அண்ணா, நீங்க தங்கை, அச்சுத சகோதரி அனைத்து வேத தலைவி அத்புத புராதனி வரப்பிரகாச பிரகிருதி.
அம்பிகையை பற்றி அருணகிரிநாதர் பாடினார். அருண கணபண புயக சுட்டிகையில் அகில புவனமு உதவு மலை மகள மலையாரிய எந்தரி சுந்தரி மயமாமையில் அம்பை திரியம்பகி அச்சுத சகோதரி அனைத்து வேதத் தலைவி அற்புத புராதனி வரப்பிரகாச பிரகிருதி அம்பற்குண்டல பேதை சாம்பவி பிம்ப கிஞ்சுக பூவை பூங்கொடி அச்சர லட்ச ஜவத்திர கிரமத்திடு சக்கர தலத்தி திரியட்சி சடச்சரி. அருணகிரியாருடைய மலர்வாயிலிருந்து செந்தமிழ் தேன் ஊற்றெடுத்து வருது. இப்படி தமிழ் அஞ்சு கண்டத்திலும் கிடையாது. ஆகையினால அம்மா நீ அண்ணாவோடு எதிர்க்கலாம? நான் தானே தாரவாத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். மீனாட்சியினுடைய பக்தர்களுக்கு அட்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். மகிழ்ச்சி. அங்கிருந்து தேவி திருக்கைலாய மலைக்கு சென்றாள். பூதகணங்கள் எல்லாம் தேவியோடு போரிட்டு கைலாஸ், அது கைலாசம் இல்லையா, கைலாசம். நந்தியம்பெருமான் வந்து போர் செய்தார். உடம்பெல்லாம் புண்ணாகி ஓடுகின்ற பூதகணங்களை கண்டு ஓடாதீங்க ஓடாதீங்கன்னு கேட்டுக்கினே ஓடினார். ஓடுறதுல ஒரு கெட்டிக்காரர். சிவபெருமான் எழுந்தருளினார் ரிஷப வாகனத்திலே. இந்த உலகமெல்லாம் அழிந்த பொழுது தர்மம் மட்டும் அழியாமல், தர்மம் ஒரு பொழுதும் அழியாது. அந்த அறம் விடை வடிவாகச் சென்று எம்பெருமானை தாங்கிக் கொண்டு, உலகத்தையெல்லாம் இறைவன் தாங்குகிறான். அந்த தர்மமாகிய விடை இறைவனை தாங்கு. சிவபெருமான் ரிஷபவாகனத்தில் வந்தால் அந்த காட்சி காண கிடைக்காது. அம்பிகை பெருமானை எதிர்த்து நின்றால் இடையில உள்ள தனம் மறைந்து விட்டு. சுமதி என்ற அமைச்சர் பெருமான் வந்து, அம்மா கணவனார் வருகிற போது இடையில் உள்ள தனம் மறையும் என்று அன்று வானொலி சொல்லிற்று. அந்த பெருமான் வந்து தங்களுக்கு முன்னே நின்ற உடனே இடையில உள்ள தனம் மறைந்து விட்டது. கற்புடைய பெண்கள் கணவனை எதிர்க்கக்கூடாது. நீங்கள் ஒருவேளை எதிர்த்தால் அன்றாடம் எதிர்த்து பேசுகிற பெண்களுக்கு இது ஆதாரமா போகும். அம்பாள் தலைவணங்கி நின்றாள். கடைக்கண்ணால பார்த்தார். மீனாட்சி, உன் வெற்றிக்கெல்லாம் நம்முடைய அருள் காரணம். இனி யுத்தம் நடந்தால் உலகம் தாங்காது. நீ மதுரைக்கு போ. வருகிற சோமவாரத்தன்று காலை ஒன்பது மணிக்கு மதுரையில வந்து உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன்.